உனக்கு ஒன்று தெரியுமா? நாய் கண்ணுக்கு பேய் தெரியும்.
ஏய், நீ தமிழ் தானே? என்ன எங்களை பயமுறுத்த பாக்குறியா? ஏன் இப்படி பண்ற? ஒழுங்கா கதவை தர.
மாப்பிள்ள, கொலு சத்தெல்லாம் கேக்குது மாப்பிள்ள. மாப்பிள்ள, யாரோ ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. ஹலோ, யாருங்க?
நான் யாருன்னு தெரியணுமா?
ஆமா. என்னப்பா மாப்பிள்ள இவ்வளவு பயங்கரமா சிரிக்குது?
ஏய், இது எங்க இடம்டா? இங்க எதுக்குடா நீங்க வந்தீங்க?
நீங்க ஹவுஸ் ஓனரா?
ஏய்,
ஐயோ மாப்பிள்ள,
இது ஆவிகள் உலாவற இடம்டா.
ஆவியா?
ஆமாண்டா பாவி. 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்குள்ள தூக்கு மாட்டி செத்த சித்ராவை தெரியுமாடா? அது நான் தான்.
தூக்கு போட்டா மாப்பிள்ள.
சாதாரணமா நானே தூக்கு போட்டுக்கலடா, என் புருஷன் என்ன தூக்கு மாட்டி கொன்னுட்டான்டா.
ஐயோ, அப்ப அவரை பழி வாங்க தான் வந்திருக்கீங்களா ஆவி மேடம்?
டேய்,
இது யாரு?
நான் தான்டா சித்ராவோட புருஷன் ருத்ரா.
ருத்ராவா? மாப்பிள்ள,
அவ இறந்த சோகம் தாங்காம விஷத்தை குடிச்சிட்டு இப்ப நீ நிக்கிறியே, அதே இடத்துல தான் நான் செத்து கிடந்தேன்டா.
ஐயோ மாப்பிள்ள, இந்த இடத்துலயா? வா மாப்பிள்ள, வா மாப்பிள்ள, பின்னாடி வா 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 மாப்பிள்ள.
செத்ததுக்கு அப்புறமாவது நிம்மதியா இருக்கலாம் தாண்டா இங்க வந்தோம். நீங்க ஏதோ கடத்தல் டிராமா போடுறேன்ட்டு எங்க இடத்த புடிச்சு வச்சிருக்கீங்களாடா.
மாப்பிள்ள, எனக்கு முதலையே டவுட்டு. அந்த ஹவுஸ் ஓனர் 5 நாளைக்கு வெறும் 10,000 கொடுத்தா போதும்னு சொன்னான்ல, சீப்பா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அதுவே நமக்கு இப்ப ஆப் ஆயிடுச்சு மாப்பிள்ள. இந்த பேய் சிரிப்பு எக்கோலாம் அடிக்குதே.
மாமா, பேயும் இல்ல நாயும் இல்ல, இது அந்த தமிழும் நமச்சியும் பண்ற வேலை.